அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு படம் ஒரு செய்தி. இன்னைக்கு நம்மளோட ஆர்டிஸ்ட் எப்படி வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மாஷா அல்லாஹ். இதை பார்த்த உடனே இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன சொல்ல வரோம், என்ன விஷயங்கள். ஒரு ஹதீஸ் அது இங்கே ஞாபகப்படுத்துது. நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, இது மூணு சேர்த்து ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்துது. குரானில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த உயிரினத்தை பற்றி பதிவு இருக்குது. அப்போ இது என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ரமலானில் நம்ம குரானில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அப்படின்னு பதிவு பண்ணும்போது இவற்றை பற்றியெல்லாம் பதிவு பண்ணி போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் அதையும் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இது சம்மந்தமான அந்த காணொளிகளை கண்டிப்பாக கேட்க வைங்க. மாஷா அல்லாஹ், அவற்றையெல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் தந்தான், அதற்குரிய அறிவை தந்தான். சிந்திக்க மாட்டீர்களான்னு கேட்டு நம்மளை மோட்டிவேட் பண்ணான். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அருமையான விஷயங்கள் குரானோடையும் ஹதீஸோடையும் கனெக்ட் ஆயிருக்கு. இந்த குரான் ஆயத்து என்ன, இதில் இருக்கக்கூடிய ஹதீஸ் என்ன, ரெண்டையும் வந்து உங்களுடைய கமெண்ட்களில் பதிவு பண்ணுங்க. இப்போ நேற்றைக்கு நம்ம பார்த்த தேனி, அதில் இருக்கக்கூடிய பெஸ்ட் கமெண்ட் இப்போ என்னன்னு பார்க்க போகிறோம். நேற்றைக்கு தேனி அப்படிங்கிற அருமையான படத்துக்கு அனீஸ் ஃபாத்திமா அப்படிங்கிறவங்க ரொம்ப அற்புதமான கமெண்ட் எழுதியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேனி என்பதை நாம் ஒரு சிறிய உயிரினமாகத்தான் கருதுகிறோம். ஆனால் அதை வைத்துத்தான் அல்லாஹ் ஒரு சிறப்பான பானத்தை நமக்கு அளித்துள்ளான். இங்கு மட்டும் இல்லை, இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலும் இதை சுவைப்போம். அதில் சுவையும் உண்டு, நோய் தீர்க்கும் குணமும் உண்டு. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவார்கள். எவ்வளவோ மருத்துவத்தன்மை அடங்கியுள்ளது. உடலுக்குள் எடுத்துக்கொள்ளும் மருந்தாகவும் பயன்படுகிறது. உடலின் மேல் பூசிக்கொள்ளவும் மருந்தாக பயன்படுகிறது. அல்லாஹ்வை தவிர வேறு யார் இத்தகைய பொருளை உருவாக்க முடியும்? எத்தனையோ மருந்துகளை உருவாக்கியுள்ளனர், எத்தனையோ மாத்திரைகளை கண்டுபிடித்துள்ளனர். அது தேனுக்கு நிகராகுமா? அந்த தேனி போல் யாராவது உழைக்கத்தான் முடியுமா? அவர்களைப் போல் யாருக்கும் ஒற்றுமை உண்டா? அல்லது அவர்களின் தலைவர் போல் யாருக்கும் அழகாக வழிகாட்டும் தன்மை உண்டா? எத்தனை எத்தனை உதாரணங்கள், எத்தனை எத்தனை வழிகாட்டல்கள். தேனியையே அவர் இவர்னு எவ்வளவு மரியாதையை சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ். அந்த சிறிய தேனியை கொண்டு அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழிகாட்டியுள்ளார். அல்லாஹ் குர்ஆனில் மட்டும் கூறவில்லை, அதை நம் கண்முன் நடத்தியும் காட்டியுள்ளான், காட்டிக்கொண்டும் இருக்கிறான். நாம் நினைக்கிறோம் நாம் வழிகெடுவதற்கு தான் இந்த உலகில் நிறைய வழிகள் உண்டு என்று. ஆனால் நம்மை சீர்திருத்திக் கொள்வதற்கு அதைவிட நிறைய வழிகள் உண்டு என்பதை அல்லாஹ் காட்டுகிறான், காட்டிக்கொண்டே தான் இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாமும் குர்ஆனின் படி நல்வழியில் நடப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். நம்மை நாம் நேர்வழிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சமூகம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இந்த தேனியினுடைய உதாரணம் மிக அருமையான உதாரணம் சொல்லி மிக சிறப்பாக எழுதியிருக்கிறாங்க. எளிய நடையில எல்லாருக்கும் புரியுற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அனீஸ் பாத்திமாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய பரிசு உங்களை தேடி வரும்.